நீங்கள் கேட்கவிருப்பது Manaamiyangal. எழுதியவர் Salma. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. அத்தியாயம் ஒன்று. சாஜிதா பள்ளியிலிருந்து திரும்பி வரும் வழியில் தெருவோர மரங்களிலிருந்து கொட்டிக் கிடந்த வண்ண வண்ண பூக்களை தான் அறிந்த பெயர்களால் நினைவூட்டிக் கொள்ள முயன்றாள். முல்லை, மல்லி, டிசம்பர், கனகாம்பரம் என்று பாடலைப் போல முணுமுணுத்தபடி அவள் தன் வீட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாள். அம்மாவை இந்த மலர்களைத் தந்து மகிழ்வூட்ட முடியுமா என யோசித்தவளாக மண் ஒட்டியிராத சில பூக்களை கைகளில் பொறுக்கி எடுத்துக்கொண்டாள். சின்ன சின்ன விஷயங்களால் கூட அம்மாவை சந்தோஷப்படுத்த முடியும் என்று அவளுக்கு தெரியும். அத்தா ஒரு சேலை வாங்கி தந்தால் கூட ஒரு வாரம் சந்தோஷமாக இருப்பாள். சாப்பாடு நன்றாக இருப்பதாகச் சொன்னால் போதும். அத்தா அம்மாவை ஏமாற்றுவதற்கு கண்டுபிடித்து வைத்திருக்கும் வழிகளில் இதுவும் ஒன்று. நேரம் என்னவாக இருக்கும்? மணி நான்கு இருக்குமா என தனக்குள்ளாகச் சொல்லிக் கொண்டாள். அத்தா வீட்டில் இருக்கக்கூடும் என்று நினைத்து சோர்வுற்றாள். அவர் வீட்டிலிருந்தால் காது மட்டும் போதுமானதாக இருக்கும். கண்ணுக்கோ மூளைக்கோ கை கால்களுக்கோ எந்த வேலையும் இருக்காது, தேவையும் இருக்காது. பொம்பளை புள்ளைக்கு என்ன டிவி கேக்குது? போய் குரான எடுத்து ஓதமாட்ட? பொம்பளை புள்ள காலையில என்ன தூங்குறது பஜ்ரு தொழுகாம? பொம்பளை புள்ள என்ன சிரிப்பு, என்ன ஓட்டம், என்ன விளையாட்டு, பொறுமை இல்லாம என்ன கோவம். மேரு, இந்தா உன் மகளை பாரு, உன் மகளை கண்டிச்சு வளரு, உன் மகளுக்கு அதபு மரியாதை சொல்லிக்குடு, இல்மா கத்துக்குடு, தொழுக ஓத சொல்லிக்குடு. இந்த வார்த்தைகள் மட்டும்தான் காதில் விழுந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து எப்படி தப்பி பிழைக்க என்று சமயங்களில் கக்கூசில் அமர்ந்து சாவகாசமாக யோசிப்பாள் சாஜிதா. ஒரு வழியும் தெரியாமல் குழம்பியவளாக கல்யாணம் செய்து கொண்டு போனால்தான் என்றபடி வெளியே வருவாள். இவளை படுத்தும் பாட்டை விட அம்மாவை படுத்தும் பாடு இன்னும் மோசமாக இருக்கும். பாவம், அம்மாவுக்கு பழகி போயிருக்கும் என்று நினைத்துக் கொள்வாள் இவள். வீட்டின் முன்வாசல் கதவு திறந்தே கிடந்தது சாஜிதாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இதுவரை திறந்திருந்து பார்த்ததே இல்லை. அத்தாவுக்கு பிடிக்காது. அம்மா எல்லா நேரத்திலும் பூட்டியிருக்கும் வீட்டிற்குள்தான் இருப்பாள். மறந்து கூட தெருவில் எட்டி பார்த்தால் போதும், எப்படியாவது அதை தெரிந்து கொண்டு வீட்டிற்கு வந்து கத்த ஆரம்பிப்பார்.
ஒரு முறை பக்கத்து வீட்டு சபி அம்மா அம்மாவிடம், ஏன் மெஹரு வீட்டுக்குள்ளேயே இப்படி அடைஞ்சு கிடக்கியே, இப்படி வாயேன் காத்தாட, தர்கா வரைக்கும் போயிட்டு வரலாம், விளக்கேத்தி துவா கேட்டுட்டு காலார நடந்து வரலாம் என்று கூப்பிட்ட பொழுது அம்மாவும் ஆசையாக அவளோடு போய்விட்டு அத்தா வரும் முன்பாக வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். தான் அணிந்திருந்த புர்கா யாருக்கும் தன்னை அடையாளம் காட்டியிருக்காது என்று நம்பிக்கை அவளுக்கு. ஆனால் சபியம்மா தன் கணவனிடம் மெஹரும் கூட தர்காவிற்கு வந்ததாகச் சொல்லிய போது அவளது கணவன் சாதிக் ஹசனின் முன்பாக வந்து நின்று, என்னத்தா ஊருக்குள்ள யாராச்சும் பொம்பளைக தர்காவுக்கு போறான்னா ஆயிரம் ஹதீசு சொல்லி திட்டுவ, பொம்பளைக்கு என்ன ஒரு ஆம்பளையோட கப்ருஸ்தான்ல வேலைன்னு, இன்னைக்கு ஓம் பொண்டாட்டி போயி விளக்கு போட்டதுக்கு என்ன நியாயம் சொல்ல போற என்று கேட்டார். அவருக்கு நீண்ட நாள் ஆத்திரம். தன் மனைவி தர்காவிற்கு போகும்போதெல்லாம் ஹசன் பேசும் பேச்சு தரக்கூடிய தாங்க வியலாத ஆத்திரத்தில் மெஹரை காட்டிக் கொடுத்துவிட்டு போனார். சாஜிதாவுக்கு நன்றாக நினைவிருக்கிறது அன்றிரவு அம்மா வாங்கிய அடியும் திட்டும். ஊரெல்லாம் நான் ஹதீசு சொல்லி தவறான பாதையில போறவுகள இபாதத்துக்கு கொண்டு வர பாடுபடுறேன், நீ எனக்கே தெரியாம ஏன் பேரை கெடுக்க பாக்குறியா என்று ஆடி தீர்த்ததை சாஜிதா தனது போர்வைக்குள்ளிருந்தபடி ஆடாமல் அசையாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். அம்மாவின் விசும்பல்களால் நிரம்பிய நீண்ட இரவு அவளை அச்சுறுத்திய பொழுது இவனிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்கிற யோசனைக்குள் ஆழ்ந்தபடி உறங்கினாள் சாஜிதா.
Sample complete. Ready to continue?